எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்பா நீ இந்த மதத்தை சேர்ந்தவர் தான் இருப்ப, அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படி கீ கீன்னு கத்தி கிடக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவருக்கு ஒரு நல்ல ஒரு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்பா நீ ஒரு மல்லிக்கல்ல போயிட்டு அரிசி வாங்குற, இல்லைன்னா காய்கறி வாங்குற, இல்லைன்னா ஒரு ஹோட்டலில் போய் பசி எடுத்து சாப்பிட்ற, அங்கெல்லாம் உன் மதத்தர் விவசாயம் பண்ண பொருளை தான் நீ வாங்குறியா? இல்லைன்னா பசி எடுக்க சொல்ல உன் மதத்தர் ஹோட்டலில் வச்சுக்கிற ஹோட்டலில் போயிட்டு சமையல் மாஸ்டர் தான் சமைக்கிறாங்களா பார்த்து சாப்பிட்றியா? இல்ல இல்ல, பசி எடுக்க சொல்ல அந்த பசியை போகதான் நண்பா நீ பாப்ப. இது ரெண்டே ரெண்டு மதம் தான், ஒன்னு ஆண் மதம், ஒரு பெண் மதம். இதுக்கப்புறம் இடையில எந்த ஒரு மதமும் கிடையாது நண்பா. நண்பா நான் விவசாயி மட்டும்தான் சொல்றதுல பெருமை கொள்றேன். எனக்கு எந்த மதமோ எதுவாக இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அதான் இந்த நெல்மணி இருக்குது பாரு, இந்த நெல்மணி உற்பத்தி பண்றதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் நண்பா. அந்த கஷ்டத்தை பட்டு அது திரும்ப எங்கேயோ ஒரு நபர் பசியை தீர்த்தா மட்டும் எனக்கு போதும். நான் எந்த ஜாதின்றது இங்க எதுக்கு நண்பா, இந்த ஜாதியே தேவையில்ல. நம்மளுக்குள்ள அன்பும் பாசம் இருந்தா மட்டும் போதும் நண்பா. நம்மளுக்குள்ள எந்த ஒரு மதமோ எந்த ஒரு ஜாதி இருக்கக்கூடாது நண்பா. நம்ம எல்லாரும் ஒரே மதம் ஒரே ஜாதி தான் நினைச்சா மட்டும்தான் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்க முடியும். நான் சொல்றது ரைட்டா தப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம்.